வாய்ப்புக்கான கதவை திறந்து அல்ல, அவற்றை உடைத்து கெய்க்வாட், நடராஜன் உள்ளே செல்வார்கள் என்கிற நம்பிக்கை உண்டு. ஓசூரில் லட்சுமிபதி பாலாஜி பேட்டி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் காவேரி மருத்துவமனை சார்பில் ஓசூரில் உள்ள அசோக் லைலாண்ட், ஏத்தர், டிவிஎஸ் உள்ளிட்ட பிரபல தொழில் நிறுவனங்களுக்கு இடையே ஆன கிரிக்கெட் தொடர் நடத்தப்பட்டது. முப்பத்தி ஆறு அணிகள் பங்கேற்ற கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டிகள் இன்று நடைபெற்றது. இந்திய அணியின் முன்னாள் கிரிக்கெட் வீரர் லட்சுமிபதி பாலாஜி சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று முதல் பரிசை வென்ற ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நிறுவனத்திற்கும், இரண்டாவது மூன்றாவது பரிசுகளை வென்ற நீரோலிக் குளோபல் கால்சியம் அணிகளுக்கு கோப்பைகளை வழங்கி பாராட்டினார். பின்னர் பத்திரிகையாளர்களுக்கு பேட்டியளித்த லட்சுமிபதி பாலாஜி, ஜிம்பாப்வே தொடரில் நடராஜன், இலங்கை தொடரில் கெய்க்வாட் இடம்பெறாதது குறித்த கேள்விக்கு, அவர்கள் முதலிடத்திலும் இல்லை, கடைசி இடத்திலும் இல்லை. இது போன்ற கங்குலி, கவாஸ்கர், கபில்தேவ் போன்றவருக்கே நடந்துள்ளது. அணியின் தேர்வு என்பது நம் கையில் இல்லை. ஆனால் நம் வேலை என்பது திறமையை வெளிப்படுத்துவதுதான். இவர்கள் இருவரும் திறமையால் வாய்ப்புக்கான கதவை திறக்காமல் உடைத்து உள்ளே செல்வார்கள் என்கின்ற நம்பிக்கை உள்ளதாக கூறினார். தவிர்க்க வேண்டிய பல விஷயங்கள் நடப்பதிலிருந்து விளையாட்டு அதிலிருந்து விலக்கி ஒழுக்கத்தை வளர்க்கும். இதற்கு வயது தடையில்லை என்பதால் விளையாட்டுப் போட்டிகளை ஊக்குவிக்க வேண்டும் என்றார். மேலும் இரண்டாயிரத்தி பதினாறில் கிரிக்கெட் ஓய்விற்கு பிறகு பயிற்சி வர்ணனை செய்து வருவதாகவும், இது ஓய்வின் தொடர்ச்சிதான், கடைசி வரை யாருக்கும் ஓய்வு என்பதில்லை என்றார்.